ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகி மீதெல்லாம் வந்து ஸ்கூல் லீவுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்காக வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போதும். அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ். வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரவா மட்டும் இருந்தால் போதும், நம்மளே வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஜீனி அதையும் சேர்த்துடலாம். இப்போ வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இப்போ நல்லா ஜீனி வந்து கரைஞ்சி வந்துடட்டும். இப்போ அதே கப் அளவுக்கு வந்து ரவா சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுக்காம தான் எடுத்திருக்கேன், நீங்கள் தேவைப்பட்டால் வறுத்து எடுத்துங்க ரவாவை. இப்போ அதையும் சேர்த்துடலாம், ரவாவையும் சேர்த்துடலாம். சிம்லேயே வச்சு ட்ரை ஆகிற அளவுக்கு வந்து கிண்டி விட்டுங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ரவா வந்து நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வருது பாருங்க. கை வலிக்குதாக்கா?
ஆமாம் ஆமாம், ஏன்னா ரெண்டு கிலோ கிண்டுறேன்ல.
சரி சரி, நல்லா சிம்லேயே வச்சு ட்ரை ஆகிடுங்க. இந்த ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு நல்லா வந்து சிம்மில் வச்சு ட்ரை ஆக்கிக்கணும், தண்ணி இல்லாமல். ஆஃப் பண்ணிடலாமா?
ம். ம். ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிட்டா கை ம்
ம் பண்ணு. ஏன்னா அது ஆறுறதுக்கும் இந்த தண்ணி ட்ரை ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
கையிடுங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியெல்லாம் நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டு வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்படி தட்டி இப்படி தட்டி எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம்.
ஒன்று ஒன்று போட்டுக்கணும்.
ஒன்று ஒன்று அப்படி திருப்பி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம தட்டி போட்டுடலாம். இப்போ சூப்பரான வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. கிட்டே வந்து காட்டுறேன்.
Evening snacks எடுத்துங்க எடுத்துங்க. இப்போ ஆவலோட இருக்காங்க.
ஆவலோட இருக்காங்க. கை ஃபர்ஸ்ட். சரி, எடுத்து சாப்பிடலாமா?
ம்.
எப்படி இருக்குன்னு?
இதுங்க ரெண்டு சண்டை பயங்கரமான சண்டையா இருக்கு.
சண்டை தாங்கலை. ஆ எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ எடுத்து சாப்பிடலாமா? ஆ
நிலாவுக்கு கொடுங்க ஃபர்ஸ்ட். நிலாவுக்கு
உங்களே உனக்கு
நல்ல டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எதுவும் கேட்டால் அஞ்சு நிமிஷத்துக்கு செஞ்சு கொடுத்துடலாம்.
ம் விரும்பி சாப்பிடலாம்.
டைமும் கிடையாது.
ம்
குழந்தைங்களும் நல்லா இனிப்பு தான் சாப்பிட்றாங்களே, நல்லா செஞ்சு கொடுப்பான். அம்மா வச்சுக்கடா, வேணாமா உனக்கு?
இது உடனே சாப்பிட்ற பொருள் இல்லை, நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் இது.
ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. அது ரிஸ்கெல்லாம் கிடையாது. அஞ்சு நிமிஷத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நீ ஏதாவது ஒரு கப் ரவா இருந்தால் போதும். நீங்களே வீட்டிலேயே வந்து சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து செய்யலாம். நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம்
ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
சனி ஞாயிறு ஆனால் நான் உங்களை வந்து பார்க்குறேன். சனி ஞாயிறு ஆனால் நான் எங்கள் வீட்டில் இருக்க மாட்டேன். ம் கரெக்டாக சொல்லலாமா கொஞ்சம்?
என்ன மீது நீ ஒன்றுமே சொல்ல, நல்லா இருக்காண்ணா?
நல்லா
எப்படி இருக்கு சாப்பிட? ஆ, இந்த.
நல்லா.
சனி ஞாயிறு ஆனால் உங்களை பார்க்க நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லு.
மழை வேற இருட்டிட்டு வருது. ஃபுல்லாக வந்து மழை இருட்டிட்டு.